திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தின் சிறப்புகள். சிவபுராணம். சிவனது அனாதி முறைமையான பழமையைச் சொல்வதாக சிவபுராணம் அமைந்திருக்கின்றது. திருப்பெருந்துறையிலே மாணிக்கவாசகரால் அருளி செய்யப்பட்ட சிவபுராணம் தொண்ணூற்றி ஐந்து வரிகளை உடையதாக அமைந்திருக்கின்றது. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. திருவாசகப் பாடல்கள் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்கள் என்பதை சிவபுராணத்தில் வருகின்ற ஆறு முறை வருகின்ற வாழ்க என்ற சொல்லும், அதனைத் தொடர்ந்து வருகின்ற வெல்க என்ற சொல் ஐந்து முறை வருவதும், அதற்கு பின்னர் வருகின்ற போற்றி என்பது எட்டு முறை வருவதும் குறிப்பிடத்தக்கது. கலிவெண்பாவால் அமைந்திருக்கின்ற சிவபுராணத்தை எல்லா பண்களிலுமே நம்முடைய அறிஞர்கள் பாடி வருகின்றனர். குறிப்பாக நம்முடைய பிறவி என்பது ஓரறிவு புல்லாகி, ஈரறிவு புழுவாகி, மூன்றறிவு என்று நான்கறிவு ஐந்தறிவு மிருகங்களாய் மாறி செல்லா நின்ற தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் என்று இந்த பிறவியை நினைத்து பாடுகின்றார். இறைவனுடைய கருணையை சொல்ல வருகின்ற மாணிக்கவாசகர் இங்கே நம்முடைய உடல் என்பது அறம் பாவம் என்னும் அருகயிற்றால் கட்டி என்று தெரிவிக்கின்றார். அருகயிற்று என்றால் கண்ணுக்கு தெரியாத கயிறு, அதில் புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி நம்முடைய உடம்பிலே மலம் சோறும் ஒன்பது வாயில் உள்ளதையும் நாம் இந்த பிறவியிலே என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே சிவபெருமானை சிந்திக்க முடியும் என்பதை அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்ற சொல்லாலும் நம்முடைய பிறவி அறுக்கின்ற பெருமானாக இருக்கின்ற சிவபெருமானை நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே என்று போற்றி புகழ வேண்டும் என்று மாணிக்க வாசகர் சிவபுராணத்திலே புகழ்ந்து பாடுகின்றார். திருச்சிற்றம்பலம்.